Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம வேத வசனத்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தருடைய சிஷ்யர்கள், அதாவது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்கெல்லாம் வந்து பலவிதமான சோதனைகளுக்குள்ள அவங்க போயிருக்காங்களாங்க. ஆமாம், அந்த பலவிதமான அந்த சோதனைக்குள்ளே அவங்க நடந்தப்போ அவங்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியுடன் இருந்தாங்களாம். அந்த மகிழ்ச்சியுடன் அவங்க இருக்கிறப்ப தான் அவங்க பாருங்கள், கர்த்தரை இன்னமும் இன்னமும் அவங்க வந்து ஜபிச்சாங்க. அவங்க கர்த்தருக்குள்ளே இன்னமும் முன்னாடி போனாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு சோதனை வந்தப்போ, நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு அந்த பிரச்சனை வந்தப்போ, நம்ம அந்த கஷ்டத்தை நம்ம எதிர்கொள்கிறப்போ நம்ம என்ன செய்வோம்னா, ஐயோ இத்தனை பெரிய கஷ்டம் வந்துடுச்சா, இவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு வந்துடுச்சா, கர்த்தர் உண்மையாகவே இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாருங்கள், இந்த எக்ஸாம்ஸ் டைம்ஸில் பாருங்களேன், பசங்களுக்கு கொஞ்சம் மார்க் கம்மியாக வந்துடுச்சுன்னா ஏன் கர்த்தர் இந்த மாதிரி எனக்கு மார்க் கம்மியாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏதாவது ஒரு சோதனை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஜாப் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் எல்லாருக்குமே ஜாப் கிடைச்சிது, எனக்கு ஏன் ஜாப் கிடைக்கல, இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கே என்ன செய்வாங்கன்னா சோர்ந்து போயிடுவாங்க. இந்த சோர்ந்து போயிட்டு கர்த்தர் ஏன் எனக்கு செய்யலை, கர்த்தர் ஏன் எனக்கு செய்யலைன்னு கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பாருங்கள், நிறைய விதமான சோதனைகள். ஒரு நம்ம தானியேலை நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், தானியேல் கிரந்தத்தில் நம்ம பார்க்கலாம். தானியேலை கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, அவங்க சிங்கத்து குகைக்குள்ளே போட்டாங்களாம். அந்த சிங்கங்கள் இருக்கிற அந்த குகைக்குள்ளே அவர் போட்டப்போ அவர் என்ன கேட்டார், ஏன் கர்த்தர் என்ன மட்டும் சிங்கத்து குகைக்குள்ளே போட்டேன்னு சொல்லி அவர் கேட்டாரா? இல்லவே இல்லை. அந்த பிரச்சனையை கூட அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாராங்க. பாருங்க, ஆமாம், நம்ம யாக்கோபுல நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், 1வது அதிகாரம் 2வது வசனத்துலேருந்து 4வது வசனம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். நாங்கள் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? என்னுடைய சகோதர சகோதரிகளே, நீங்கள் வந்து உங்களுக்கு பலவிதமான சோதனைகள் உங்ககிட்ட வந்தப்போ நீங்கள் வந்து சந்தோஷத்தோடு அதை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி அந்த இடத்துல எழுதியிருக்கோம். ஏன்னா அந்த சந்தோஷத்தை நீங்கள் அந்த சோதனையை ஏற்றுக்கிறப்போ நீங்கள் அதை மூலியமாக வந்து நீங்கள் பலம் பெறுவீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல எழுதியிருக்கோம். ஆமாம், அந்த விசுவாசத்தில் வந்து நம்ம இன்னும் முன்னாடி போவோம்னு சொல்லி அந்த இடத்துல எழுதியிருக்கோம். இன்றைக்கி ஆமாம், நிறைய பேர்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை வந்தப்போ அந்த விசுவாசம் பறந்து போகுது. அது பறந்து போகாமல் நம்ம அந்த விசுவாசத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். தானியேல் கிரந்தத்தில் பாருங்கள், அந்த தானியேல் என்ன செஞ்சார், அந்த சிங்கத்துக்கு குகைக்குள்ளே போட்டப்போ அவர் வந்து ஐயோ சிங்கத்தை பார்த்து பயந்து போகலை, சிங்கத்துக்கிட்ட போய் கெஞ்சலை, என்னை சாப்பிடாத என்னை சாப்பிடாதுன்னு சொல்லி அவர் கெஞ்சலை, இல்லைன்னா அந்த சிங்கத்தை பாட்டு ஓடி போகல. அவர் எந்த இடத்துல அவர் போட்டாங்களோ அதே இடத்துல அவர் முழங்கால போட்டார். விசுவாசத்துடன் அவர் கர்த்தரை ஜபிச்சார், சந்தோஷத்தோட ஜபிச்சாருங்க. அவர் மகிழ்ச்சி அடைஞ்சார். அந்த விசுவாசத்தில் அவர் என்ன பண்ணாருன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோடு இருந்தாராம். அதே மாதிரி மேஷாக், சத்ராக், அபேத்நேகோ பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூட அக்னி குண்டத்தில் போட்டாங்களாங்க. எங்கே போட்டாங்க அவங்கள? அக்னியில், எரியிற நெருப்பில். நமக்கு சின்னது ஏதாவது கையில் பட்டாலே ஐயோ ஐயோ எரிஞ்சிடுச்சு எரிஞ்சிடுச்சு, வலிக்குது வலிக்குது, எரியுது எரியுதுன்னு சொல்லி கத்துவோம் இல்லையா? அந்த அக்னி குண்டத்தில் போட்டப்போ அது போடுறப்ப பாருங்களேன், அது போட்ட ஆளுங்க எல்லாருமே எரிஞ்சிட்டாங்களாம். அந்த அளவுக்கு 7 மடங்கு அதிகமாக்கிட்டாராம் அந்த ராஜா வந்து. என்ன செஞ்சாரா, இவங்க 3 பேரையும் போடுறதுக்காக அங்கே சாதாரணமாக இருக்கிற அந்த நெருப்பை விடவும் 7 மடங்கு அதிகமான நெருப்பை கொண்டு வந்தாராம். அந்த அளவுக்கு இவங்க 3 பேரையும் தூக்கி போட்ட ஆளுங்கெல்லாம் எரிஞ்சிட்டாங்களாம். ஆனால் இவங்க 3 பேருக்குமே ஒன்றுமே ஆகலையா. என்ன ஏன் ஒன்றுமே ஆகலை? விஸ்வாசம். அந்த இடத்துல அந்த விஸ்வாசத்தோட அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த கஷ்டத்தை கூட அவங்க மகிழ்ச்சியை ஏற்றுக்கிட்டாங்க, சந்தோஷத்தோடு ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ நீங்கள் கூட அதை சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. அந்த சந்தோஷத்தை, ஆமாம், இந்த கர்த்தர் இந்த பிரச்சனை மூலியமா என்னை பலப்படுத்துறாரு, இந்த கஷ்டத்து மூலியமா என்னை அவர் இன்னமும் முன்னுக்கு கொண்டு வராரு, இந்த கஷ்டத்து மூலியமா என்னை வந்து எனக்கு இன்னும் ஏதாவது புதுசாக எனக்கு கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்துமே சரி, அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் நமக்கு ஒரு புதிய புதிய பாடங்களை சொல்லி திறந்துட்டு இருக்காரு. ஆமாம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனையிலிருந்து கூட நம்ம வெளியில் வர முடியுமா அப்படின்ட்டு சொல்லி நமக்கு அவர் சொல்லி காட்டுறாரு. அவர் பாருங்க, யோனா ஒரு திமிங்கலம் வயிற்றுக்குள்ள போய் அவர் இருந்தப்போ என்ன செஞ்சார் அவர்? அவர் இனி செத்து போயிடுவாருன்னு தெரியும் அவருக்கு. ஆனாலும் அந்த இடத்துல கர்த்தர் என்னை கண்டிப்பாக வெளியில கொண்டு வருவாருன்னு சொல்லி அவர் ஜபிச்சாரு இல்லையா? இவங்க 3 பேருமே என்ன செஞ்சாங்கங்க? தானியேல் ஆகட்டும், மேஷாக், சத்ரக், அபேத்நேகோ ஆகட்டும், அதுக்கப்புறம் யோனா ஆகட்டும், இந்த 3 சந்தர்ப்பமும் பாருங்க. ஒன்று வந்து சிங்கத்துக்கு எதிராக, ஒன்று வந்து நெருப்புல, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மீனுடைய வயிற்றுல. நமக்கு வர இந்த சாதாரணமான கஷ்டங்களை நம்ம பார்த்தாலே வந்து நம்ம ஓடி போயிடுவோம், கர்த்தரை திட்டுவோம், நம்ம ஏன் இந்த மாதிரி செஞ்சேன்னு சொல்லி கர்த்தர்கிட்ட சண்டை போடுவோம், கோவப்படுவோம். ஆனால் இவங்க 3 பேருமே பாருங்க, பலவிதமான சோதனைகள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சோதனைகள். இந்த சோதனைகள்லிருந்து கர்த்தர் இவங்களை வந்து வெளியில கொண்டு வருவாங்க. இவங்க நம்புனாங்க. சிங்கத்துக்கிட்ட இருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பாருன்னு சொல்லி தானியேல் நம்பினாரு. யோனா மீனுடைய வயிற்றிலிருந்து என்னை வெளியில கொண்டு வருவாருன்னு சொல்லி நம்பினாங்க. மேஷாக், சத்ரக், அபேத்நேகோ இந்த 3 பேருமே அக்னி குண்டத்திலிருந்து எங்களை வந்து கர்த்தர் வெளியில கொண்டு வருவாருன்னு நம்பினாங்க. அதனாலதான் அவங்களோட விசுவாசம் அதிகமாச்சு, அவங்க விசுவாசம் மகிழ்ச்சியுடன் இருந்தது. இன்னைக்கு நீங்க கூட சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது பண பிரச்சனையா இருக்கட்டும், இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டில் பிரச்சனையா இருக்கட்டும், எந்த ஒரு ஆஃபீஸில் பிரச்சனையா இருக்கட்டும், இல்லைன்னா உங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கட்டும், பிள்ளைங்களோட பிரச்சனையா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லா விதமான பிரச்சனையிலிருந்துமே சரி கர்த்தர் வெளியில கொண்டு வருவார். அந்த சோதனைகள்ல இருந்து. அதான் அவர் சொல்றாரு யாக்கோபுல, பலவிதமான சோதனை. அந்த பல விதமான சோதனைகள் நம்மக்கிட்ட வர்றப்போ, ஒரு சோதனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து நம்ம வெளியில் வந்தப்போ நம்ம நினச்சி பார்ப்போம், ஐயோ இந்த சோதனையிலேருந்து நம்ம வெளியில் வருவோம்னு சொல்லி நம்ம நினச்சே பார்க்கலையே, கர்த்தர் நம்மளை வெளியில் கொண்டு வந்துட்டாரு, ஹல்லேலூயான்னு சொல்லுவோம். அதே மாதிரி அடுத்த சோதனை வரப்போ பாருங்க, நம்ம நினச்சி பார்க்கணும், இந்த சோதனையிலேருந்து வெளியில் வந்தப்போ நமக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தாரு, இதிலிருந்து கூட கர்த்தர் நம்மளை வெளியில் கொண்டு வந்தார், அப்போ இதிலிருந்து கூட நம்மளை வெளியில் கொண்டு வருவார். நம்ம நம்பணும், விசுவாசத்தோடு இருக்கணும். ஆமாம், இந்த சோதனை அந்த சோதனை, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்றது கிடையாதுங்க. எல்லா பிரச்சனையிலிருந்துமே சரி கர்த்தர் நம்மளை வெளியில் கொண்டு வர முடியும் அவரால். அதனால தான் சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து நெருப்பில் விழுந்தாலும் சரி நான் உங்களை வெளியில் கொண்டு வருவேன், நீங்கள் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தாலும் சரி நான் உங்களை வெளியில் கொண்டு வருவேன், நீங்கள் சிங்கத்து முன்னாடி இருந்தாலும் சரி நான் உங்களை வெளியில் கொண்டு வருவேன்னு சொல்கிறாரு. இத்தனை செய்கிறவன் இவ்வளோ சின்ன சின்ன பிரச்சனைகள் அவரால் மாற்ற முடியாதா? உங்கள் வாழ்க்கையில் மாற்ற முடியாதா? உங்களுடைய படிப்பு விஷயத்தில் அவருக்கு நல்ல மார்க் கொடுக்க முடியாதா? உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுக்க முடியாதா அவரால்? உங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை கொடுக்க முடியாதா? எல்லாமே அவரால் முடியுங்க. நீங்கள் விசுவாசத்தோடு இருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நிறைய பேர் நிறைய விதமான வார்த்தைகள் சொல்கிறாங்களா, கண்டுக்காதீங்க. என்ன வார்த்தை சொன்னாலும் சரி எனக்கு பரவாயில்ல, என் கர்த்தர் என் கூட தான் இருக்காரு. இந்த வார்த்தைகள் சொல்கிறாங்களா, இந்த சொல்கிற இந்த வார்த்தையிலிருந்தே கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். இந்த பிரச்சனையிலிருந்தே என்னை கர்த்தர் வெளியில் கொண்டு வருவார். இந்த பிரச்சனையிலிருந்தே என்னை இன்னமும் இன்னமும் அவர் உயர்த்துவார்னு சொல்லி நீங்கள் நம்புங்க. விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிச்சிக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா, பரிசுத்த ஆவியானவரே நன்றி பிதாவே. ஆமா ஐயா, எங்களுக்கு வர ஒவ்வொரு சோதனையிலிருந்துமே நீங்கள் வெளியில் கொண்டு வருவீங்க. நிச்சயமாக நீங்கள் கொண்டு வருவீங்க தேவனே. எங்களை பலப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் எங்களுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வர்றீங்க. ஆமா ஐயா, எல்லா பிரச்சனையும் நீங்கள் வெளியில் கொண்டு வந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். Praise the Lord.